Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு மார்க்ஸ் தினம் ஒரு மார்க் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பற்றியும் ஈவேரா பற்றியும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு பேர் பற்றியும் எங்கேயுமே நீங்கள் படிக்காத பாயிண்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ பாரதியார் பார்க்கலாம். பாரதியார் வந்து செப்டம்பர் பதினோராம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து இயற்கை எய்தியிருப்பார். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இவரினுடைய இறுதி சடங்குல மொத்தம் வந்து பதினாலு நபர்கள் மட்டுமே வந்து கலந்துக்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ பாரதியாரினுடைய இறுதிச் சடங்கு நிகழ்வில் மொத்தம் பதினாலு பேர் தான் வந்து கலந்துருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா, சாதியை விட்டு தள்ளி வைக்கப்படும் என்ற எச்சரிக்கையும் ஆங்கிலேய அரசாங்கத்தினுடைய அடக்குமுறையுமே வந்து காரணமாகும், சரிங்களா? ஸோ பாரதியார் இறந்த தினம் வந்து செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இவருடைய இறுதிச் சடங்குல கலந்து கொண்ட மொத்த நபர்களே வந்து பதினாலு பேர் தான். ஸோ இதில் இந்த பதினாலு பேர் மட்டும் கலந்து கொண்டாங்க இவருடைய இறுதிச் சடங்குல. ஸோ அதுக்கு இந்த அடக்குமுறைக்கு முக்கிய காரணம் வந்து கீழே BOX பாருங்க. பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் என்பது ஓர் தலைச்சிறந்த படைப்பு. இது இந்தியாவை இந்த நூல் வந்து இந்தியாவை திரௌபதியாகவும் ஆங்கிலேயரை கௌரவர்களாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களை பாண்டவர்களாகவும் உருவகப்படுத்தியிருந்தார். திரௌபதியின் போராட்டம் மூலமாக அவர் இந்திய தாய் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் அடிமைப்பட்டுள்ளதை மறைமுகமாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுவும் ஒரு ரீசன். இந்த மேலே நம்ம அந்த இறப்பு நிகழ்வில் பதினாலு பேர் கலந்து கொண்டது, சரிங்களா? ஸோ பாரதியார் இயற்றிய நூல் வந்து பாஞ்சாலி சபதம். இது ஒரு தலைச்சிறந்த படைப்பு. இதில் பாரதியார் வந்து மறைமுகமாக ஆங்கிலேயரை வந்து அடிமை ஆங்கிலேயர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். என்னன்னா, இந்தியாவை திரௌபதியாகவும் ஆங்கிலேயர்களை கௌரவர்களாகவும் சுதந்திர போராட்ட வீரர்களை பாண்டவர்களாகவும் வந்து உருவகப்படுத்தியிருப்பார், சரிங்களா? ஸோ அடுத்தது பெரியார் பற்றி பார்க்கலாம். ஈவே ராமசாமி என்ற இயற்பெயரை கொண்ட தந்தை பெரியார் ஈரோட்டில் செல்வ செழிப்புள்ள வணிக குடும்பத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து இளமை பருவத்திலேயே இவருடைய குடும்பத்திலும் சுற்றியுள்ள சமுதாயத்திலும் நிலவிய மூட நம்பிக்கையை எள்ளி நகையாடிய பெரியார் எள்ளி நகையாடியவர் பெரியார். இவர் வந்து தீவிர அரசியல்ல தொடக்கத்துல ஈடுபடலை அப்படின்னாலும் ஈரோடு நகர்மன்ற தலைவராகவும் வந்து நகர்மன்ற தலைவர் போன்ற பொறுப்புகளையும் வந்து வகிச்சிருக்கார், சரிங்களா? ஸோ ஈவே ராமசாமி எங்கே பிறந்தாரு அப்படின்னா ஈரோட்டில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் வந்து பிறந்திருக்காரு. அடுத்ததாக சுயராஜ்ய தினம் கொண்டாடுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்திற்கு பெரியார் ஈவேரா வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இதில் வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரத் போன்ற பாரதியாரின் கவிதைகள் அச்சிடப்பட்டு இலவசமாக மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. சுயராஜ்ய தினம் சுயராஜ்ய தினம் கொண்டாடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னையில் கொண்டாடியிருக்காங்க. யார் வந்து இதை ஏற்பாடு செஞ்சது அப்படின்னா தந்தை பெரியார். சரிங்களா? ஸோ இந்த இதில் சில மக்களுக்கு வந்து சில க தாள்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த தாள்கள் வந்து அச்சிட்டு இலவசமாக விநியோகிக்கப்பட்டது. எந்த அப்படின்னா எந் எந்த எழுத்துக்கள் வார்த்தைகள் அழு அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டதுன்னா வந்தே மாதரம், எந்தையும் தாயும், ஜெயபாரத் போன்ற பாரதியாரினுடைய கவிதைகள் வந்து அச்சிடப்பட்டு இலவசமாக வந்து மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. கீழே இருக்க பாயிண்ட்ஸு, ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு மற்றும் புத்தி கூர்மையில் சிறப்புறும் என்று கூறியவர் பாரதியார். ஆணும் பெண்ணும் சமமாக கருதப்பட்டால் மட்டுமே இவ்வுலகம் அறிவு என்னும் புத்தி கூர்மை பெறும் என்று கூறியவர் பாரதியார். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX தினம் ஒரு MARK டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோம். இந்த பாக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்த்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேராக தான் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சிருக்காது யாருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.